Tiruvallur மாவட்டம் பொதட்டூர்பேட்டை நல்ல தண்ணீர் குளத்தை சேர்ந்தவர் கணேசன். அதே பகுதியிலுள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வக உதவியாளராக பணியாற்றி வந்தார். இவருக்கு மோகன்ராஜ், ஹரிஹரன் என்ற 2 மகன்கள் உள்ளனர். இருவருக்கும் திருமணமாகி கணேசனுடன் ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக வசித்து வருகின்றனர். மூத்த மகன் மோகன்ராஜ் சென்னையில் தனியார் நிறுவனத்திலும், இளைய மகன் ஹரிஹரன் கார் டிரைவராகவும் வேலை செய்து வந்தார். கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி நள்ளிரவு வீட்டில் கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த கணேசனை கட்டுவிரியன் பாம்பு கடித்து விட்டதாக அவரின் மகன்கள் பொதட்டூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் பாம்பு கடித்து கணேசன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து பொதட்டூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இந்நிலையில் பாம்பு கடித்து இறந்த கணேசனுக்கு அவரின் குடும்பத்தினர் இறுதி மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து கணேசன் தன்னுடைய பெயரில் எடுத்து வைத்திருந்த 3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் தொகையை பெற அவரின் மகன்கள் மோகன்ராஜ், ஹரிஹரன் ஆகிய இருவரும் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் விண்ணப்பித்தனர். அதில் சந்தேகமடைந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் வடக்கு மண்டல ஐஜி அஷ்ரா கார்க்கிடம் புகார் அளித்தது. அதன் பேரில் திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி விவேகானந்த சுக்லாவை விசாரிக்க ஐஜி அஷ்ரா கார்க் உத்தரவிட்டார். அதன் பேரில் டிஎஸ்பி ஜெயஸ்ரீ, இன்ஸ்பெக்டர்கள் தங்கதுரை, கஸ்தூரி மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்கள் முரளி, மாரிமுத்து ஆகியோர் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் கணேசனின் மூத்த மகன் மோகன்ராஜ், அவரின் தம்பி ஹரிஹரன் ஆகியோரிடம் விசாரித்த போது பாம்பு கடித்து அப்பா இறந்து விட்டதாக கூறினர். மோகன்ராஜ், ஹரிஹரன் ஆகியோர் கூறிய பதிலை உண்மையென நம்புவதைப் போல போலீசார் இருவரையும் விசாரித்துவிட்டு அனுப்பி வைத்தனர். ஆனால் இருவரையும் ரகசிய தனிப்படை போலீசார் கண்காணித்தனர். கணேசன் உயிரிழந்த தினத்தில் மோகன்ராஜ் ஹரிஹரனின் நடவடிக்கை குறித்து அக்கம் பக்கத்தில் விசாரித்து சில தகவல்களை தனிப்படை போலீசார் சேகரித்தனர். போலீசாரின் இந்த புலனாய்வில் மோகன்ராஜ், ஹரிஹரன் ஆகியோர் கடந்த அக்டோபர் மாதத்தில் பாலாஜி, பிரசாந்த், நவீன்குமார், தினகரன் ஆகியோரிடம் அடிக்கடி பேசி வந்ததும் அவர்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்ததும் தெரிய வந்தது. அதில் தினகரன் என்பவர் பாம்பு பிடிக்கும் தொழில் செய்து வருவதை அறிந்த தனிப்படை போலீசார் அவரிடம் விசாரித்தனர். போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் கணேசனை கொலை செய்ய தினகரன் தான் கட்டுவிரியன் பாம்பை பிடித்து கொடுத்தது தெரிய வந்தது. இதற்காக அவருக்கு பணம் கொடுத்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து தினகரன் அளித்த தகவலின்படி கூலிப்படையாக செயல்பட்ட பாலாஜி, பிரசாந்த், நவீன்குமார் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து இன்சூரன்ஸ் பணம், அரசு வேலை ஆசையில் பெற்ற அப்பாவை பாம்பை கடிக்க வைத்து கொலை செய்த குற்றத்துக்காக மோகன்ராஜ், ஹரிஹரன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்ட எஸ்பி விவேகானந்த சுக்லா செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், 3 கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் பணத்திற்காக ஆசைப்பட்டு பெற்ற தந்தையை மகன்களே கூலிப்படையை வைத்து பாம்பை ஏவி கொலை செய்த சம்பவத்தை விவரித்தனர். இந்த கொலை வழக்கில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் மாவட்ட SP Vivekananda Shukla தெரிவித்துள்ளார்.